பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள் வக்கிர கிரகங்களால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் சில ஜாதகங்களில் கிரகங்கள் வக்கரமாக இருந்து அந்த திசையை நடத்தும் அந்த திசையில் எந்த காரியத்தை செய்தாலும் தடங்கள் ஏற்படும் எவ்வளவு முயற்சி செய்தும் காரியம் செய்ய இயலாது வருமானம் குறையும் இது போன்ற காலங்களில் எந்த கிரகம் வக்கிரமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய தினத்தில் உதாரணமாக குரு வக்கிரமாக இருந்தால் வியாழக்கிழமை மாலையில் நவ ஐந்து முறை பிரதட்சணமாகவும் நான்கு முறை அங்க பிரதணமாகவும் அதாவது ஐந்து முறை வளமிருந்து இடமாகவும் நான்கு முறை இடமிருந்து வளமாகவும் சுற்றி வழிபட வேண்டும் அவ்வாறு வழிபடுவதால் வக்கர கிரகங்களால் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அகன்று நல்ல பலன்கள் ஏற்படும் இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற ஜி பழனியப்பன் சேனலை லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க